kambaramayanam த்துல அயோத்தியா காண்டம் பகுதியில kambar இப்படி ஒரு காட்சியை வச்சிருப்பாரு. அது ஒரு அழகான மாலை வேளை. அந்த மாலை வேளையில குளித்து முடித்து விட்டு தசரத மகாராஜா அப்படி முகமெல்லாம் கழுவி கொண்டு முகத்திற்கு ஒப்பனையெல்லாம் செய்து கொண்டு அரசவைக்கு கிளம்ப வேண்டும். இதுதான் காட்சி. ஒப்பனை செய்வதற்காக கண்ணாடி முன்னாடி போய் நிற்கிறார் தசரத மகாராஜா. கண்ணாடியில அவருடைய முகத்தை பார்த்தவருக்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சி. அவர் காதினுடைய ஓரத்துல சும்மா ஜம்முன்னு ஒரே ஒரு முடி வெள்ளை கலர்ல நரைத்து போய் காணப்பட்டதாம். எப்பவுமே நம்ம ஏதாவது ரகசியம் சொல்லணும்னா அடுத்தவங்க காதுல போய் பக்கத்துல அப்படி சொல்லுவோம். அதே போல இந்த ஒரே ஒரு ஜம்முன்னு இருக்கிற அந்த வெள்ளை நரைமுடி அந்த மன்னன்ட்ட போய் சொல்லிச்சா, மன்னனே இந்த உலகத்தை உன்னுடைய மகனுக்கு தந்துவிடு, உனக்கு வயசாயிடுச்சு அப்படின்றது போல ஜம்முன்னு அந்த கருமை போய் வெள்ளை முடி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல அவர் போட்டிருப்பாரு. என்னடா அது, இத்தனை நாட்களாக நரைக்காத அந்த முடி என்னுடைய நரைமுடி உருவாக காரணம் என்ன அப்படின்ட்டு தசரதன் நினைத்து கொண்டிருக்கும் போதே kambar அதற்கு சாட்சியாக ஒரு பாட்டு போடுவார். கிரகங்கள் வக்கரம் அடைந்தால் என்ன நிலைமை ஏற்படும் அப்படின்றது போல அந்த பாட்டு இருக்கும். தீங்கிழை ராவணன் செய்த தீமைதான் ஆங்கொரு நரையதாய் அணுகிற்றாம் என பாங்கில் வந்திடு நரை படிம கண்ணாடியில் ஆங்கு அதில் கண்டனன் அவனி காவலன். kambar தர்ற பாட்டு இது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் கர்மத்திற்கும் வினைக்கும் நிச்சயமாக அதற்குரிய பலன் அல்லது எதிர்வினை நிச்சயமாக இருந்தே தீரும் அப்படின்றது போல இந்த பாட்டு. ராவணன் எப்பயோ எங்கேயோ ஒரு இடத்துல செய்த தீமை, அந்த தீமை இந்த இடத்துல நரைமுடியாக முளைத்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல பதிவு பண்ணியிருப்பாரு. அப்படி என்ன ராவணன் தீமை பண்ணா? நடக்கிறது அயோத்தியா காண்டம். இந்த அயோத்தியா காண்டத்துல ராவணனை பற்றி குறிப்பிட வேண்டிய காரணம் என்ன? kambaramayanam த்தில் சொல்லப்படாத கதை இது. ராமாயணத்துல வர்ற பல கிளை கதைகளுள் இந்த கதையும் ஒன்று. தனக்கு பிறக்க போகும் மகன் தன்னை போலவே சக்திசாலியாகவும் அழிவற்றவனாகவும் இந்த உலகத்தை எல்லாம் வெல்லக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்பிய ராவணன் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது கலகமூட்டுவதில் பெயர் பெற்ற நாரதர் அவர் முன்னாடி தோன்றி, ஒருவன் வாழ்க்கையில வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் மற்றும் பலவிதமான சாதனைகள் புரிவதற்கும் காரணம் இந்த நவகிரகங்கள். அதனால இந்த நவகிரகங்களை எல்லாம் உன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். உன் குழந்தை பிறக்கும் பொழுது இந்த நவகிரகங்கள் நீ சொல்லும் இடத்துல இருக்கும்படி செய். அப்போது அந்த பையனுக்கு, அந்த குழந்தைக்கு மரணமே இல்லாமல் மற்றும் இந்த உலகத்தை ஆளும்படியான சக்தி கிடைக்கும் அப்படின்ட்டு நாரதர் ராவணனிடம் அறிவுரை கூற, ராவணனும் அனைத்து கிரகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல அப்படி வச்சுக்கிறாரு. நடுங்கி போய் அடிபணிந்தன அத்தனை கிரகங்களும். சரியாக குழந்தை பிறக்கிறதுக்கு அந்த நொடிக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடி சனீஸ்வரர் அந்த காலை தூக்கி பின்னாடி கட்டத்துல எந்த கிரகத்துல இருக்க வேண்டும் அப்படின்ட்டு ராவணன் சொன்னானோ அந்த இடத்துல இருக்காம பின்னோக்கி, அதாவது வக்கரமாக பின்னோக்கி நகர்கிறார் அப்படின்ட்டு இந்த கதை பதிவு செய்யுது. அதாவது பின்னோக்கி நகர்ந்ததுனால, அந்த சனீஸ்வர கிரகம் பின்னோக்கி வக்கரமாக நகர்ந்ததுனால அந்த ஜாதகர் எவ்வளவுக்கு எவ்வளவு பலம் பெற்றிருந்தாலும் சனீஸ்வரனுடைய வக்கர பார்வையினால அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய துன்பம் ஏற்படும் அப்படின்றத இந்த கதை பதிவு செய்யுது. இதனால கோபமடைஞ்ச ராவணன் அந்த சனி கிரகத்தை தன்னுடைய காலடியில, சிம்மாசனத்துக்கு அடியில காலடியில போட்டு தினமும் அதன் மீது ஏறி சென்று அதன் மீது இறங்கி வருவது, இதுதான் தண்டனை உனக்கு அப்படின்ட்டு சனீஸ்வரனுக்கு கொடுக்கிறார். மீண்டும் நாரதர் அந்த இடத்துல தோன்றி, ராவணா அருமை ராவணா, நல்ல ஒரு காரியம் பண்ண. சனீஸ்வரன் எப்படி அந்த குழந்தைக்கு வந்து அந்த வக்கரம் அடையாம இருந்திருந்தா உன் குழந்தையை யாராலும் அழிச்சிருக்க முடியாது. ஆனா இப்படி பண்ணவனுக்கு அருமையான ஒரு தண்டனை கொடுத்த ராவணா அப்படின்னு நாரதர் சொல்லிட்டு, ஆனா ராவணா நீ என்னதான் உன் சிம்மாசனத்துக்கு அடியில இந்த சனிய தலையில திருப்பி போட்டிருக்க பாரு, அப்பயும் அவனுக்கு அந்த திமிர்த்தனம் அடங்கல பாரு, எவ்வளவு நக்கலா சிரிச்சிட்டு இருக்கான் பாரு அவன். அதனால இப்படி திருப்பிட்டு இருக்கிறவனை திரும்பி படுக்க சொல்லு அப்படின்னு நாரதர் ராவணனிடம் சொல்லவும் ராவணனும் அதுதான் சரி அப்படின்ட்டு இந்த சனி பகவானை, சனீஸ்வரரை அப்படி திரும்பி படுக்க சொல்றாரு. சனியினுடைய பார்வைப்பட்டால் சும்மா இருக்குமா? அந்த வக்கர பார்வை ராவணன் மீது படுகிறது. அங்கு படிந்தது kambaramayanam த்தில் இவர் எழுதுறாரு, அந்த இடத்துல செய்த தீமை இந்த இடத்துல இவருக்கு ஒரு வெள்ளை நிறைய அப்படி தசரதனுக்கு வந்துச்சான். ஏன்னா இந்த ஒரு நரைமுடிதான் ராவணனுடைய அழிவிற்கு காரணமாக இருக்க போகிறது. எப்படி அது எப்படி அழிவிற்கு காரணமாக இருக்க போகிறது? சனியினுடைய வக்கர பார்வை ராவணன் மீது படுகிறது. இந்த வினையினுடைய தாக்கம் தசரதனுடைய காது ஓரத்துல அப்படி ரகசியம் சொல்வது போல ஒரு வெள்ளை நரைமுடியாக வெளிவருகிறது. தசரதன் இந்த வெள்ளை நரைமுடியை பார்த்து அடுத்த மன்னன் தன்னுடைய மகன் ராமன் அப்படின்னு சொல்லிட்டு அரசவையில அறிவிக்க போகிறார். கூனி இதை தெரிந்து கொண்டு கைகேயுடன் சேர்ந்து அதை தடுத்து ராமனை 14 வருடங்கள் காட்டுக்கு அனுப்புவாள். மாயமானாக மாரீசன் வந்து மாரீசனுடைய உதவியுடன் ராவணன் சீத்தையை இலங்கைக்கு தூக்கிச் செல்ல ராமனும் ராவணன் மீது போர் புரிந்து அவனை அழிப்பான். இத்தனைக்கும் காரணமாக இருக்க போவது அந்த ஒரே ஒரு வெள்ளை நரைமுடி. தசரதன் காது ஓரத்துல ரகசியமாக, மன்னனே உன் பையனை அரசாங்கத்துக்கு அடுத்த மன்னனாக ஆக்கிவிடு அப்படின்னு ரகசியம் சொல்லது போல இதை மனதில் வைத்துக் கொண்டுதான், இந்த கிளை கதையை மனதில் வைத்துக் கொண்டுதான் kambar இந்த பாட்டுல தீங்கிழை செய் ராவணன் செய்த தீமைதான் ஆங்கொரு நரையதாய் அரும்பிற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டுல போட்டிருப்பாரு. அதெல்லாம் சரிங்க, ராவணன் எப்படியோ அபரிமிதமான தான் பெற்ற சக்தியினால கிரகங்களை எல்லாம் அப்படி தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தான். சரி ஓகே, இதை நிரூபிக்க முடியாது, இருந்தாலும் இந்த கதையில வர்றதை ஒத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுப்போம். அது எப்படி இந்த கதையில வர்ற மாதிரி கிரகம் வக்கரமாகும்? அதாவது சூரியனை சுற்றி கோள்கள் அந்த ஈர்ப்பு விசையினால முன்னோக்கி சுற்றி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது திடீர்னு வக்கரம், அதாவது பின்னோக்கி அப்படி அந்த கிரகம் நகருது அப்படின்னு இந்த கதையில வருது. அது எப்படி வர முடியும்? கிரகங்கள் எல்லாம் முன்னோக்கி தானே சுத்தி கொண்டிருக்கிறது, அதைத்தானே நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த கிரகம் திடீர்னு பின்னோக்கி சுழல இயலும்?
ராவணன் இருந்த காலத்துல கிரகம் அப்படி பின்னோக்கி சுத்திச்சு திடீர்னு வக்கரமாகுது அப்படின்னா இப்பயும் கிரகம் வக்கரமாகணும் இல்ல, அதாவது பின்னோக்கி சுத்தணும் இல்ல, ஜாதகத்துல குறிப்பிடுகிறார்கள் இல்லையா? அப்படி ஏதாவது நிகழ்ச்சி நடைபெறுகிறதா? இந்த கிரகங்கள் வக்கரமாவது, அதாவது பின்னோக்கி சுற்றுவது, இதற்கு ஏதாவது அறிவியல் சான்றுகள் இருக்கிறதா? புராண கதையை இத்துடன் விட்டுவிட்டு முழுக்க முழுக்க அறிவியலையும் வானவியலையும் நோக்கி அது எப்படி கிரகம் வக்கரம் அடைய முடியும், பின்னோக்கி சுற்ற இயலும் என்ற ஆராய்ச்சியில் இறங்குகிறது மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன. ஜோதிடம் என்பது கணிதத்தையும் வானவியலையும் நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் பூமியின் பார்வையிலிருந்து கணிப்பது, ஆராய்வது. 18 சித்தர்கள்ல ஒருவராக போற்றப்படும் அகஸ்தியரும் மற்றும் போகரனுடைய மிக முக்கியமான சீடராக போற்றப்படும் புலிப்பாணியும் ஜோதிடத்திற்கு முன்னோடியாக திகழ்வதோடு மட்டுமல்லாமல் தமிழ்ல ஜோதிடத்திற்கு நூல்களையும் எழுதியிருக்காங்க. இவர்களுடைய கூற்றுப்படி புதன் கிட்டத்தட்ட 24 நாட்கள் வக்ரமாகவும், சுக்கிரன் 42 நாட்கள் வக்ரமாகவும், செவ்வாய் 80 நாட்களும், குரு 120 நாட்களும், சனி 140 நாட்கள் வக்ரமாகவும் இருக்காங்க அப்படின்ட்டு தங்களுடைய நூல்ல பதிவு செய்கிறார்கள். அது எப்படி சாத்தியம்? ஒவ்வொரு கிரகமும் சூரியனுடைய மையத்தை ஈர்ப்பு விசையாக மையமாக கொண்டு அதை நோக்கி சுற்றி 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 கொண்டிருக்க அந்த கிரகம் திடீர்னு எப்படி பின்னோக்கி சுற்ற இயலும்? இயலும் நண்பர்களா. அறிவியலும் இதை ஒப்புக்கொள்ளுகிறது. அதற்கு retrograde motion of planet, அதாவது பின்னோக்கி நகர்தல் என்று பெயரிட்டும் அழைக்கிறது. இது வானியல்ல, அந்த கிரகங்களினுடைய சுற்றுவட்ட பாதையினால அந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேகத்துல சுற்றி கொண்டிருக்கிறதுனால ஏற்படும் தோற்றம் இது. இந்த படம் செவ்வாய் கிரகம் எப்படி கிட்டத்தட்ட 2 மாதத்துல எப்படி வக்ரம் அடைந்து சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்றத குறிக்கும் படம். எனக்கு இந்த கிரகங்களினுடைய சுற்று பாதையை நம்ம பூமியிலிருந்து தான் பார்க்கிறோம். அதனால பூமி சூரியனை சுற்றி வருவதை நம்மால உணர முடியறதில்ல. அது மட்டும் இல்லாம பூமியிலிருந்து மற்ற கிரகங்களை நாம் கவனிப்பதனால மற்ற கிரகங்கள் அந்த பூமியிலிருந்து அப்படி வந்துட்டு மறுபடியும் பின்னோக்கி போல்வது போன்ற செல்வது போன்ற அந்த தோற்றம் உண்டாகிறது. ஆனால் நிஜத்தில் நடப்பது வேறு. சரி, இப்ப பூமியிலிருந்து பார்க்காமல் இப்ப கொஞ்சம் தள்ளி இந்த சூரியனுடைய சுற்றுவட்ட பாதையிலிருந்து இதை நோக்குவோமே. செவ்வாய் பூமிக்கு முன்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது அது முன்னோக்கி செல்வது போல அப்படி தோன்றுகிறது நமக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பூமி சுற்றும் வேகம், சுற்றுவட்ட பாதையில பூமி சுற்றும் வேகம் செவ்வாயினுடைய வேகத்தை விட அதிகம். அதனால ஒரு மூமெண்ட்ல இந்த பூமி அந்த செவ்வாயினுடைய சுற்றுவட்ட பாதையை மிஞ்சி அப்படி செல்லுகிறது. ஆனால் இப்பொழுதும் நாம் பூமியிலிருந்து தான் அந்த செவ்வாயை நோக்குகிறோம். அதனால அந்த செவ்வாய் அப்படி, ஏன்னா பூமி சுற்றுவட்ட பாதையில செவ்வாயை மிந்து விட்டது, ஓவர்டேக் செய்து விடுகிறது. அதனால பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது அந்த செவ்வாய் அப்படி பின்னோக்கி செல்வது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. இந்த படத்தை பார்த்தால் இன்னும் கொஞ்சம் சற்று தெளிவாக புரியும். இந்த படத்துல பூமி பின்னோக்கி இருக்கிறது, ஏன்னா வானத்துல நடக்கிற நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் பூமியிலிருந்து பார்த்து, பூமியினுடைய பார்வையில் பார்த்து கணிப்பதுதான் ஜோதிடம். அதன்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கிரகமும் நேராகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது எப்பொழுதெல்லாம் அந்த பூமி அந்த சுற்றுவட்ட பாதையில அதை மிந்துகிறதோ, அதற்கு முன்னாடி இருக்கிற கோழியோ அல்லது பின்னாடி இருக்கிற கோழியோ மிந்துகிறதோ, அப்பொழுதெல்லாம் அந்த கோள் பின்னோக்கி செல்வது போலவும் மறுபடியும் முன்னோக்கி வருவது போலவும் தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. இதைத்தான் வக்ரமடைதல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சில நேரங்கள்ல உண்மையாலுமே மிக மிக அரிதாக இந்த கிரகங்கள், கோள்கள் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையிலிருந்து பின்னோக்கி செல்வதும் நிகழத்தான் செய்கிறது. இதை எக்ஸோ பிளானட் ஆர்பிட் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதற்கு காரணம், சில வேளைகள்ல வானத்துல இரண்டு விண்கற்கள் அதிபயங்கரமா மோதிக்கொள்வதனால ஏற்படும் ஒரு சில விளைவு இந்த கிரகத்தினுடைய சுற்று பாதையை மாற்றாம அப்படி பின்னோக்கி செல்ல காரணமாக அமைகிறது. எது எப்படியோ நம் முன்னோர்கள் கூறியபடி கணித்தபடி மிகச்சரியாக ஒவ்வொரு கிரகமும் வக்ரம் அடைவதையும் அது எத்தனை நாட்கள் பின்னோக்கி சுழலும் அப்படின்றதையும் இன்றைய அறிவியல் ஒப்புக்கொள்ளவே செய்கிறது. சரி, எப்படியோ கிரகங்கள் வக்ரம் அடைதலை அறிவியல் ஒப்புக்கொள்ளுகிறது. அப்போ வக்ரம் அடைவதால் ஏற்படும் அந்த பலனையும் அறிவியல் ஒப்புக்கொள்ளுகிறதா? இந்த கேள்வி மனதில் எழக்கூடும். இல்லை நண்பர்களா, அறிவியலுக்கு எப்போதுமே ஆதாரம் வேண்டும். ஆதாரம் இருந்தால்தான் அறிவியல் ஒப்புக்கொள்ளும். அதனால அந்த கிரகம் வக்ரம் அடைவதை ஒப்புக்கொண்ட அறிவியல் அந்த கிரகம் வக்ரம் அடைவதனால ஏற்படும் பலனை நிராகரிக்கவே செய்கிறது. ஆனா சமீபத்துல கிடைக்கிற ஆய்வினுடைய முடிவுகள் எப்பொழுதெல்லாம் அந்த கிரகங்கள் வக்ரம் அடைகிறதோ அதுக்கு தகுந்தபடி ஏதோ ஒரு சில பலனை கீழே இருக்கிற மக்களுக்கு தருகிறது அப்படின்றாங்க. உதாரணமா இந்த புதன் கிரகம் வக்ரம் அடையும் பொழுது பூமியில இருக்கிற ஒரு சில மக்கள் அவர்களுடைய மனநிலை மிக குழப்பமடைவதும் அதிக அளவுல ஹிஸ்டீரியா நோய் உட்பட அது போன்ற நோய்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆய்வறிக்கையை சொல்றாங்க. ஆனா அறிவியல் எப்பொழுதும் போல இதை ஒற்றுக்கொள்ளவே இல்லை, நிராகரிக்கவே செய்கிறது. ஏன்னாக்கா அறிவியலுக்கு ஆதாரம் மட்டுமே முக்கியம். அறிவியல் வளர்ச்சி சற்று கூட இல்லாத பல பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால நம்முடைய முன்னோர்களால் நான் வானத்தை மட்டுமே பார்த்து இந்த கணிதவியலும் ஜோதிடவியலும் ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் அதனுடைய சுழற்சியையும் எப்படி கணிக்க முடிந்தது? யார் மூலமாக இந்த அறிவு வந்திருக்க கூடும்? ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கிரகம் வக்கரமடைவது முதல் இன்னும் நிறைய விஷயங்களை யார் இவர்களுக்கு கற்றுத்தந்திருக்க கூடும்? இது போன்ற கேள்விகள் மட்டுமே மனதில் எழுந்து கொண்டே இருக்கிறது. நன்றி அன்பு உறவுகளே. மீண்டும் அடுத்த பகுதியில் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன தொடர்கிறது. இணைந்திருங்கள் அன்பு நண்பர்களே.